அருமையான வாய்க்கிதமான கச்சான் பிஸ்கட் வனிலா கிறீம் சொக்லேட் ஜெலி போட்ட ஒரு கிட்டத்தட்ட கேக் மாதிரி இந்த மாதிரி நீங்கள் பிள்ளைகளுக்கு வந்து பிறந்த நாளுக்கு செய்து கொடுக்கலாம், நல்லா இருக்கும். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஒரு நூறு கிராம் வந்து பிஸ்கட் அதை வந்து மிஸ் இப்படி பிளெண்டர் பண்ணி போட்டு எடுத்துருவோம், பவுடர் ஆக்கிட்டு. அதே மாதிரி நூறு கிராம் வந்து நிலக்கடலை கச்சான் அதே வந்து இந்த மாதிரி மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு ரெண்டையும் கலந்து வச்சுருவோம். அப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் நூறு கிராம் கருப்பு சாக்லேட், நூறு கிராம் சீனி, ஐம்பது எம்எல் பால், அதை விட்டு சூடாக்கிடுவோம். இப்போ தட்டை ரெடி பண்ணி இந்த மாதிரி ஆயில் பேப்பர் போட்டுட்டு அழகாக வந்து இப்படியே வெட்டி எடுத்துருவோம். எடுத்து போட்டு இப்போ வந்து இப்போ ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டேன். எடுத்து போட்டு இதை வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருவணும். கணக்காக இருக்கும். இதை வடிவாக எல்லாத்தையும் கலந்து இந்த மாதிரி பாருங்கள் உருட்டி எடுத்து போட்டு இப்போ வந்து அந்த தட்டில் வந்து கீழே போட்டுருவோம். இந்த கீழே வந்து சமமாக அப்படியே எல்லாத்தையும் வந்து சுத்த வர போட்டு இப்போ பாருங்கள் இந்த மாதிரி எடுத்துருவோம். இனிப்பு அளவான இனிப்பாக இருக்கும், ஆக இனிப்பு இருக்காது. இப்போ வந்து இன்னொரு சட்டி வந்து எடுத்து சட்டியில் வந்து நான் வந்து வந்து மஸ்கரா போடணும். அதாவது வந்து கெட்டியான க்ரீம் க்ரீம் அதில் வந்து நூற்றம்பது கிராம், ஐம்பது எம்எல் பால், கெட்டியான பால் அதையும் போட்டுட்டு நூறு கிராம் சீனி எல்லாத்தையும் போட்டு வடிவாக இந்த மாதிரி கலக்குவோம். இப்போ கலக்கி போட்டு பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு ஐம்பது எம்எல் பாலில் வந்து லேசாக சூடாக்கி போட்டு இந்த ஜெலத்தின் இருக்குது தானே, ஜெலத்தினில் கொஞ்சம் போட்டு அதை கொஞ்சம் பாலை ஆற வச்சுட்டு இதில் வந்து இப்போ வந்து வெனி இதில் சீனியில் உள்ள வெனி பத்து கிராம் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இப்போ வந்து அந்த பால் ஜெலத்தின் கலந்த பாலை வந்து கலந்து போட்டு இப்போ வந்து இதை வந்து இதுக்கு மேலே இந்த மாதிரி ஊற்றிடுவோம். ஊற்றி போட்டு வடிவாக சமமாக்கி போட்டு இப்போ வந்து மறுபடி அதே சட்டியில் வந்து இன்னும் ஒரு ஐம்பது எம்எல் பால் விட்டுட்டு பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி சீனி போட்டுட்டு ரெண்டு கரண்டி கொக்கோ பவுடர் அதையும் போட்டு வடிவாக இந்த மாதிரி கலந்து போட்டு இதுலேயும் ஒரு கொஞ்சம் ஜெலத்தின் போட்டுட்டு ஆற வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து அதை வந்து ஊற்றிடணும். இந்த மாதிரி ஊற்றி போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு மூன்று மணி நேரம் வச்சு எடுக்க சரியாக வரும். நான் கூட வச்சுருக்கேன் கொஞ்சம் அஞ்சு மணி நேரம் ஆச்சு. இந்த மாதிரி எடுக்கைகளை வந்து வடிவாக எல்லாம் பாருங்கள் ஒட்டாமல் அப்படியே வரும். இப்படியே திறந்து போட்டு எடுத்துருவோம்.
பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இது வந்து பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவீங்கன்னா, மற்றது இனிப்பு அளவான இனிப்பாக இருக்கும். செய்து பாருங்க, அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே தொதல் மாதிரி வெட்டி எடுக்க, கீழே வந்து பிஸ்கெட், அந்த சாக்லேட் கச்சான் கடலை போட்டு செய்ததானே, அதுவும் நல்லா இருக்கும். செய்து பாருங்க. இந்த மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கேக் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செய்து நீங்கள் வந்து பர்த்டேக்கு இந்த மாதிரி செய்து சாப்பிடலாம். நான் இப்போ சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குது. எடுத்து சாப்பிடவும் பாய்க்கு நல்லா இதமாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.